இந்த வீடியோ நேற்று எடுத்தது. காலையிலேயே என் ரெண்டு பசங்களுக்கும் மொறு மொறுன்னு தோசை இட்லி பொடியை வச்சு கொடுத்துட்டு தாராவி வர போயிட்டேன். என் பசங்களுக்கு இந்த வருஷம் அடிக்கடி லீவ் வருது பார்த்துக்கோங்க. இன்றைக்குமே ஸ்கூல் லீவு. திருக்கார்த்திகை கொலக்கட்டை செய்யறதுக்காக தாராவியில் போய் சோப்பு அரிசி மாவு கருப்பட்டியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு பிஸியாக இருந்துட்டாலே பசியே வராது. ஆனால் மத்தியானம் ஒரு 2 மணிக்கு சரியான பசி. ஒரு 2 கரண்டி சோறு, அப்புறம் மும்பை ஸ்டைலில் டால் வச்சுருந்தேன், கோவங்காய் பொரியல் எல்லாத்தையும் வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் விளக்கெல்லாம் பொருத்த ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய சப்போர்ட்டே எங்கள் அம்மா தான். என்னால் கூட வேலைலாம் பார்க்க முடியாது. அந்த வேலையெல்லாம் எங்கள் அம்மா அசால்ட்டாக பார்ப்பாங்க. அந்த காலத்து சாப்பாடு ஊட்டம்னு டைலாக் விடுவாங்க. அது என்னமோ உண்மை தான். அப்படியே சிவப்பு அரிசி மாவில் தண்ணியை தெளித்து ஒரு 3 நிமிஷம் ஊற வச்சுட்டு இட்லி சட்டியில் அந்த மாவு வச்சு அவிச்சிட்டு அதில் கருப்பட்டி பாவு, வறுத்த எள், வறுத்த சிறுபருப்பு, ஏலக்காய் பொடி, தேங்காய் பூலாம் போட்டு அப்படியே கொலக்கட்டையாக பிடிச்சி அவிச்சு சாப்பிட்டாங்க. அருமையாக இருந்தது. நான் ஆனால் இன்றைக்கி காலையில் தான் சாப்பிட்டேன். என்னோடய டயட்டே பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே. இப்போ 3 நாளாக ஒன்றுமே சாப்பிடலை. காலையில் எழுந்திரிச்சுன்னு தான் சாப்பிடுதேன். இந்த கொலக்கட்டையை காலையில் சாப்பிட்டா அருமையாக இருந்தது. நீங்கள்லாம் கொலக்கட்டை செஞ்சீங்களா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.